Hi friends, நாம் இப்போது chapathi வந்து லேயராகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கிறதுக்கு எப்படி மாவு பிசையணும் அண்ட் என்ன மாதிரியெல்லாம் தேய்ச்சாக்க லேயராக வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பில் தான் வந்து மாவு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நாலு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துருக்கிறேன். சப்பாத்திக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை வந்து கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலையே முழு கோதுமையாக வாங்கி அரைச்சிக்கிட்டோன்னா நிறையாவும் இருக்கும், காசும் மிச்சமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி அரைக்கணுங்கிறது நான் ஒரு வீடியோ போடுறேன், என்னென்னலாம் சேர்த்து அரைக்கணும்னு. அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்குவோம். நெய் சேர்க்கும் போது கோதுமை வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ஹீட்டு, நம்ம இதில் நெய் சேர்க்கும் போது அந்த ஹீட்டை வந்து ஈக்குவல் பண்ணிவிடும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போது இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்க போகிறேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும், அப்போ தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா பிசைஞ்சுக்குவோம். பூரிக்கு மாவு பிசையும் போது பார்த்திங்கனாக்கா பிசைஞ்ச உடனே பூரி சுற்றணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பட் சப்பாத்திக்கு வந்து ஒரு half an hour one hour முன்னாடியே நம்ம தேய்ச்சி வச்சிட்டோன்னா நம்ம chapathi சாப்பிட்றதுக்கு தேய்க்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா பிசைஞ்சுக்குவோம். நீங்கள் கரெக்டாக இது மாதிரி தண்ணி ஊற்றும் போது பார்த்திங்கனாக்கா சீக்கிரமாகவே நம்ம மாவு பிசைஞ்சிடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். நல்லா வந்து நல் அடித்து பிசையணும், அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒன் ஹவர் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து chapathi சுட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ வந்து எப்படியெல்லாம் தேய்ச்சா லேயராக வருங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் இது மாதிரி தேய்ச்சிக்கிட்டேன். இதில் வந்து இது மேலே வந்து நெய் தடவுறேன். நெய் தடவிட்டு நீங்கள் இது மாதிரி சுருட்டிக்கோங்க. நீங்கள் ரெண்டாவது தடவை தேய்க்கும் போது ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, லைட்டாக போலாக தான் தேய்க்கணும். அப்போ தான் லேயர் நிறையா வரும். இப்போ நெக்ஸ்ட்டு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்படி நல்லா தேய்ச்சிக்கோங்க.
இப்போ இதில் வந்து நான் கத்தியால் இப்படி லைட்டாக அது மாதிரி கீறி விடுறேன். இது மாதிரி நம்ம கோடு போட்டுருவோம். கோடு போடுறது பார்த்திங்கன்னா சென்டரில் மட்டும்தான் போடணும், ஓரத்துலலாம் போடக்கூடாது. எவ்வளோ மெலிசாக உங்களால் போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த கார்னரையும் அந்த கார்னரையும் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி ஒரு ரோல் மாதிரி பண்ணிடலாம். இதுவும் நல்லா லேயராக வரும். இப்போ இதையும் நம்ம லைட்டாக தேய்ச்சிக்கலாம், ரொம்ப அழுத்தி தேய்க்காதீங்க. இது ரெண்டாவது மெத்தடு. நெக்ஸ்ட்டு மூணாவது எப்படிங்கிறத பார்க்கலாம். இது மாதிரி நல்லா பெருசாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிக்கிட்டு இது மாதிரி அடுக்கடுக்காக வர மாதிரி செஞ்சு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. மாவை நல்லா இழுத்து விட்டுட்டு சுற்றி தேய்ச்சிட்டிங்கன்னா நல்லா லேயராக வரும். அடுத்தது நாலாவதாக எப்படி தேய்க்கிறதுங்கிறத பார்க்கலாம். நிறைய மெத்தட் இருக்குது நம்ம லேயராக வரத்துக்கு எப்படிலாம் தேய்க்கணுன்ட்டு. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குது அண்ட் எது பெட்டராக இருக்கோ அது மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நாலாக மடிச்சிருக்கேன். நாலாக மடிச்சுட்டு நம்ம அப்படியே தேய்ச்சிடலாம். நீங்கள் chapathi போடும் போது பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா உப்பி வரும். அடுத்தது எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இதையும் பார்த்திங்கன்னா நான் நல்லா தேய்ச்சிட்டேன். தேய்ச்சிட்டு இது மாதிரி ஒரே ஒரு கார்னரில் மட்டும் நம்ம இப்படி கீறி விட்டுக்கலாம். கீறிட்டு இப்படி ரோல் பண்ணிவிடுங்க. ரோல் பண்ணிங்கன்னா ஒரு கோன் மாதிரி வரும். இப்போ இதை பிடிச்சிட்டு மேலேயும் கீழேயும் இப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் நெய் ஊற்றி சுட்டிங்கனாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டயட் அப்படிலாம் இருந்தாக்கா நெய் ஊற்றாமல் ஜஸ்ட்டு சி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சுட்டுக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம முக்கோணமாக எப்படி தேய்க்கிறதுன்றதை பார்க்கலாம். இதையும் அப்படி தான் நாலாக மடிச்சுக்குவோம். மடிச்சுட்டு ஒவ்வொரு கார்னரையும் நம்ம தேய்ச்சி விட்டோன்னா முக்கோண வடிவத்தில் வரும்.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இது கூடவே நம்ம தேய்க்கிறதுக்கு முன்னாடி நடுப்புற வந்து எண்ணெயை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மடித்து விடலாம். இப்போ chapathi போடும் போது பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ரெண்டு பக்கமும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எண்ணெயோ நெய்யோ விட்டிங்கன்னா நல்லா லேயராக இருக்கும், நல்லா உப்பையும் வரும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு நம்ம டைட்டாக மூடி வச்சிட்டோன்னா அந்த சாஃப்ட்னஸ் வந்து அப்படியே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. இது எப்படி இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா அடுக்கடுக்காக இருக்குது, அதே நேரம் சாஃப்டாகவும் இருக்குது. கோதுமை பரோட்டா மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனாக்க நீங்களும் உங்கள் வீட்டில் chapathi சுடும்போது இது மாதிரி மெத்தடு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.